Slim sivakasiக்கு எப்படி வரணும்? பேர் ஸ்லிம் sivakasiன்னு வச்சதுனால சிவகாசியில் போய் தேடிக்கிட்டு இருக்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிவகாசி மக்களுக்கும் பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதில் ஸ்லிம் sivakasi அப்படிங்கிறத ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து விருதுநகர்லேருந்து சிவகாசிக்கு போகிற வழியில் உள்ள திருத்தங்கல் அப்படிங்கிற ஊரில் தான் இது இருக்குது. திருத்தங்கலுக்கும் சிவகாசிக்கும் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திருத்தங்கலில் இறங்க வேண்டிய இடம் வந்து காளியம்மன் கோவில் பஸ் ஸ்டாப்பு. ஸோ இது நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தங்கலில் கலைமகள் பள்ளிக்கூடம் பக்கத்தில் எஸ்என்ஜி பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு ஆப்போசிட்டில் தான் நம்மளோட ஸ்லிம் sivakasi இருக்குது. எல்லாரையும் போல் நம்ம வெயிட் லாஸ்க்கு அதிக பணம் வாங்காமல் குறைவான கட்டணத்தில் ஏன் கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோம்? நாங்கள் வந்து ஓன் பில்டிங்கில் எங்களோட வீட்டிலையே இந்த மிஷினரிஸ் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற நானே வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறேன். ஸோ இந்த இதை வந்து ஃபுல் மெயின்டெனன்ஸும் நானே பண்ணுறேன். எனக்கு கீழே ஒரே ஒரு தெரப்பிஸ்ட் மட்டும்தான் போட்டிருக்கோம். ஸோ அதிகமான வேலையாட்கள் நம்ம இன்னும் போடலை, ஏன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால. ஸோ அதிகமான வேலையாட்கள் இல்லை, இப்போ தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால குறைஞ்ச சம்பளத்தில் போட்டிருக்கோம். ஸோ இது ஓன் தொழில், என்னோட ஓன் பிஸ்னஸ், என்னோட ஓன் பில்டிங் அப்படிங்கிறதுனால வாடகை, அதுக்கப்புறம் இன்டீரியர் டெக்கரேஷன் அப்படிங்கிறது இங்கே வந்து ஏசி கிடையாதுங்க, ஏர் கூலர் தான் உண்டு. ஏன்னா இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ஃபேன் கூட போடாமல் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அப்போ தான் வெயிட் லாஸ் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால உங்களை கண் துடைப்புக்காக செய்யும் அந்த ஏசி, பெரிய இன்டீரியர் டெக்கரேஷன் அந்த மாதிரி கிடையாது. ஒரு நார்மல் பார்லர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பார்லர் இருக்கும். பார்லர்லேயே வெயிட்டிங் சீட், இப்போ நான் உட்காந்துருக்கிறது பார்த்திங்கன்னா வெயிட்டிங் ஹால் தான். ஸோ இந்த வெயிட்டிங் ஹாலில் நம்ம சீட்ஸ் போட்டிருக்கோம். இது போக தெரப்பி ரூம்ஸ் தனியாக இருக்குது, வெயிட் செக் பண்ணுற ரூமுங்கிறது தனியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வெயிட் லாஸ் வந்து குறைவான கட்டணத்தில் நம்மளால் கொடுக்க முடியுது. அதனால் உங்கள் வெயிட்டை குறைக்க நாங்கள் கேரண்டி, நீங்கள் ஒத்துழைப்பு தந்தா. அதனால் வாங்க எங்கள் ஸ்லிம் sivakasiயில் ஒரு முறை ட்ரீட்மெண்ட் எடுத்து பாருங்கள். அதன் பின் வேணும் வேண்டாம் அப்படிங்கிற முடிவை நீங்கள் எடுங்க. நன்றி, வணக்கம்.